Book ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா படிக்கிறது சுகமே அப்படின்னு இறையன்பு அவர்களுடைய புக்கு தான் பார்க்க போகிறோம். பரீட்சைக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் சலிப்படைஞ்சு விடாமல் தேர்வெழுத தூண்டக்கூடிய வகையில் இந்த நூல் அமைஞ்சிருக்கு. குத்து மதிப்பாக படிக்கிறவங்க குழம்பித்தான் போவாங்க. விருப்பத்தோட படிக்கும்போது அது கிரகிக்கப்படுது. எனவே படிக்கும்போது வெறுப்போட வாசிக்கக்கூடாது. வேக வேகமாக சாப்பிட்ற உணவு செரிக்காதது போல அவசர அவசரமாக படிக்கிற பாடமும் புரியாது. ஒவ்வொரு நாளும் படித்ததை இரவில் தொகுத்து சுருக்க குறிப்பு தயாரித்து எடுத்து வச்சுக்கணும். அடக்கம் அப்படிங்கிறதுல ஒரு 15 வகையான கண்டென்ட், இது சப் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. முழுமையை நோக்கிய பயணம், பெற்றோர்களுக்கு, பள்ளி திறந்ததும், படிக்கிறது சுகம், 7 படிக்கட்டுகள், இந்த மாதிரி ஒரு 15 வகையான ஒரு சப் கண்டென்ட் இதில் கொடுத்துருக்குறாங்க. வாசிக்கிறது அப்படிங்கிறது மகிழ்வுடனும் நிறைவுடனும் நடக்க வேண்டிய பேரனுபவமாக இருக்கணும். இன்னும் நிறைய வாசிக்கணுங்கிற உந்துதலையும் தீவிரமான அர்ப்பணிப்பையும் உண்டு பண்ணுறதா இருக்கணும். கேள்வித்தாள் அப்படிங்கிறது மனப்பாடத்தை தாண்டியதாக இருக்கணும். நுண்ணறிவு அப்படிங்கிறது யாருக்கும் பாரம்பரிய சொத்து கிடையாது. நாம இந்த நொடியிலேயே முழுமையாக இருக்க முடியும்னா நுண்ணறிவுடையும் இருக்க முடியும். தத்துவ மேதை J.கிருஷ்ணமூர்த்தி அவருங்க சொல்றது மாதிரி, knowledge is past, intelligent is present. நம்ம கவனத்தை சிதற விடாம பாடத்தை கவனிக்கிறது நாம படிக்கிற வேலையை சுலபமாக்குது. நம்முடைய உபரியான வாசிப்புகள், அதாவது எக்ஸ்ட்ரா reading, சத்தமே இல்லாம நம்ம கிட்ட பல மாற்றங்களை செய்து நமக்குள்ள ஒரு பரிணாம வளர்ச்சியா ஏற்படுது. மிகச்சிறந்த நூல்களை தேர்ந்தெடுத்து வாசிக்கிறது நம்முடைய தன்னம்பிக்கையை மேம்படுத்தும். மிகப்பெரிய மனிதர்களுடைய சுயசரிதம் நம்முடைய விழிகளை அகலமா திறக்க வைக்கும். வாசிக்கும்போது இது கடினம், நமக்கு வராது அப்படிங்கிற பதற்றம் கொஞ்சம் கூட இல்லாம வாசிங்க. அது உங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்தும். படிக்கிறப்போ வெறுப்பை தவிர்த்து பக்கங்களோட இணைந்து தவழ்ந்தால் படிப்பு இனிமையாகும். படிக்கிறது தண்டனையா இல்லாம தவமாக இருக்கணும். விழிப்புணர்வு தேவை. திட்டமிடுறது எந்த பணிக்கும் அத்தியாவசியமானதாக இருக்குது. கட்டவிரலுடைய ரேகைகள் ஆளுக்கு ஆள் மாறுபடுறது போல படிக்க வேண்டிய அணுகுமுறையும் நபருக்கு நபர் வேறுபாடு அடையுது. படிக்கிறத மறக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு நாம சிந்திச்சு பார்க்கணும். விருப்பமின்மை, பயம், பயிற்சியின்மை, திருப்புதலற்ற படிப்பு முறை, புரிந்து கொள்ளாமை, குருட்டு மனப்பாடம், கவனக்குறைவு, விழிப்புணர்வின்மை, இயந்திரத்தனமாக படிக்கிறது. திட்டமிடாமல் இருக்கும்போது பதற்றம் வருது. இது ஒரு ஃபோபியா. ஃபோபியா அப்படின்னா அப்நார்மல் ஃபியர் அப்படின்னு ஒரு பொருள். J.K. கிருஷ்ணமூர்த்தி அவருங்க சொல்றாரு, அட்டென்ஷன் அப்படின்னா இயல்பா செய்யறது, கான்சன்ட்ரேஷன் அப்படின்னா பிரயத்தனங்களோட கவனிக்கிறது, விழிப்புணர்வு அப்படின்னா கணத்துக்கு அடுத்த கட்டம். உண்மையிலேயே இந்த நூல் வந்து தேர்வுக்கான ஒரு திறவுகோல் தான். இந்த நூலை படிக்கிறவங்க வெற்றி படிக்கட்டுகளை அமைச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறது உறுதி தான் அப்படின்னு இந்த நூலுடைய ஆசிரியர் கொடுத்துருக்காரு. இன்னும் இந்த புக்கில் இதை மாதிரி நிறைய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இப்போ படிக்கிற பசங்களுக்காக எந்த மாதிரி படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விஷயங்களோட கொடுத்துருக்குறாரு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த புக்கு வாங்கி படிங்க. Okay, bye.